அந்த வாக்கும் பொய்த்து போமோ ஆசாநல்லூர் வீதியில் அருளிய அந்த வாக்கும் பொய்த்து போமோ ஆசாநல்லூர் வீதியில் அருளிய இந்த ஆன்மா இந்த ஆன்மா நித்தியமென்ற அந்த வாக்கும் பொய்த்து போமோ ஆசாநல்லூர் வீதியில் அருளிய இந்த ஆன்மா நித்தியமென்ற அந்த வாக்கும் பொய்த்து போமோ ஆசாநல்லூர் வீதியில் அருளிய. மங்கையராடவர் மைந்தர்கள் கூடி மகிழ்ந்தும் புகழ்ந்தும் வரதனை தேடி மங்கையராடவர் மைந்தர்கள் கூடி மகிழ்ந்தும் புகழ்ந்தும் வரதனை தேடி வந்தனை புரிய வருவார் கோடி செந்தமிழ் நாவலன் செல்லப்பன் சொன்ன அந்த வாக்கும் பொய்த்து போமோ ஆசாநல்லூர் வீதியில் அருளிய இந்த ஆன்மா இந்த ஆன்மா நித்தியமென்ற அந்த வாக்கும் பொய்த்து போமோ ஆசாநல்லூர் வீதியில் அருளிய. தேங்காயிளநீரே தேங்காயிளநீர் தீங்கனி கொண்டு திருவடி தொண்டு செய்வதைக் கண்டு ஐம்புலன் அடங்கி நின்றவருண்டு ஆரறிவாரென ஆசான் சொன்ன அந்த வாக்கும் பொய்த்து போமோ ஆசாநல்லூர் வீதியில் அருளிய இந்த ஆன்மா இந்த ஆன்மா நித்தியமென்ற அந்த வாக்கும் பொய்த்து போமோ ஆசாநல்லூர் வீதியில் அருளிய. கௌரி மனோகரிய ஆனந்தாச்சி கௌரி மனோகரி ஆனந்தாச்சி கமல ஆட்சி செல்லாச்சி ஐவரும் உவந்து சேவடி கும்பிடு முத்தமன் தவத்தை செய்திட தந்திடும் அருளே அந்த வாக்கும் பொய்த்து போமோ ஆசாநல்லூர் வீதியில் அருளிய இந்த ஆன்மா இந்த ஆன்மா நித்தியமென்ற அந்த வாக்கும் பொய்த்து போமோ ஆசாநல்லூர் வீதியில் அருளிய.